ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அம்பிகா சம்பத். நான் இன்றைக்கி எங்கே உங்களை கூட்டிகிட்டு போக போகிறேன்னா, ஒரு வித்தியாசமான இடத்துக்கு கூட்டிகிட்டு போக போகிறேன். நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க அந்த இடத்த பார்த்தா. நீங்கன்னு இல்லை, எல்லாருமே என்ஜாய் பண்ணுவாங்க. மெயினாக குழந்தைங்க வந்து ரொம்ப என்ஜாய்.
சின்ன மாற்றம் நம் உலகை மாற்றும். இனி மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு நாமும் வாழ்வோமே சிகரத்தை தொடவே.
எல்லாம் கம்பெனி.
மா வெளில போய் எடுக்கலாமா?
காரை நான் இப்படியே விட்றேன், எடுக்கிற மாதிரி. வேறு எல்லாம் குளிக்கிற மாதிரி ட்ரெஸ்லாம் எடுத்துன்னு வந்துக்கிறாங்க. அக்கா.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க அம்பிகா சம்பத். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா, இது வந்து kondangi lake, Nellikuppam கிட்ட இருக்கு. இந்த இடத்துக்கு எப்படி வரணும்னா, singaperumal koil வழியா வந்து நெல்லிக்குப்பம் வந்து வரலாம். singaperumal கோயிலேருந்து நேராகவும் வரலாம். இல்லைன்னா கூடுவாஞ்சேரி வழியா வந்து நெல்லிக்குப்பம் வந்து இங்கே வரலாம். சூப்பரான ஏரியாங்க. நாங்களாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். நீங்களும் வந்து பாருங்க, சூப்பராக இருக்கு. நல்ல இயற்கை சூழலோட இந்த தண்ணி வந்து பெரிய கடல் மாதிரி தெரியுது பார்க்கறதுக்கு. கண்டிப்பா வாங்க, குழந்தைங்களோட வந்து என்ஜாய் பண்ணுங்க. எவ்வளோ அழகா கலங்கள் போகுது பாருங்க. இதுல வந்து நீங்க நடக்கலாம், கால் வைக்கலாம், ஒன்றும் பயம் இல்லை. ஏன்னா ஸ்லிப்பரியாலாம் இல்லை. ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். தண்ணி நல்லா போகும்போதே வந்து என்ஜாய் பண்ணுங்க. க்ளீனா இருக்குங்க. நீங்க சூப்பரா குளிக்கலாம். ட்ரெஸ்ஸோட வாங்க, ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. என்னங்க இந்த ஏரி எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஏரியோட வியூவெல்லாம் நான் காமிச்சிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படி ஒரு அழகான இடங்க. singaperumal கோயில்கிட்ட இவ்வளோ ஒரு அழகான இடம் இருக்குன்னு நினச்சே பார்க்கல. கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். இப்போ தண்ணி நல்லா போய் நாங்கள் வந்து ஒரு 4 ஃபேமிலி சேர்ந்து போயிருந்தோம். ரொம்ப என்ஜாய் பண்ணோம். இவங்க வந்து என்னோடய ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் குட்டீஸோட ஒரு 20 பேர் போயிருந்தோம். செம்ம ஜாலியாக இருந்தது. கேங்காக போனீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். இவங்க எல்லாம் என்னோடய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு. நாங்கள் எல்லாம் ஒன்றா வந்து பிளான் பண்ணுவோம் அப்பப்போ. பாருங்கள் எவ்வளோ குட்டீஸ் என்ன ஆட்டம் போடுறாங்க. இவங்கெல்லாம் செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. எல்லாம் குட்டீஸ் எல்லாம் அழகாக குளித்தாங்க ரொம்ப நேரம். எங்களால் வந்து குளிக்க முடியல. ஆக்சுவலாக நாங்கள் பிளான் இல்லாமல் ட்ரெஸ் எடுத்துகிட்டு போகல மாற்றுறதுக்கு. ஸோ ஜஸ்ட்டு நாங்கள் தண்ணியில் இறங்கி என்ஜாய் பண்ணோம். சூப்பரான இடங்க இது. எப்படின்னா ஒரு தமிழ்நாடு, அதாவது இங்கே சென்னை சைடில் ஒரு மூணாறு, ஒரு ஊட்டி அந்த மாதிரி ஒரு ஏரியா மாதிரி இருந்ததுங்க. எனக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது. நம்ம வீட்டுக்கிட்ட இப்படி ஒரு அழகான இடமா. இந்த ஏரியே பாருங்களேன், ஏதோ ஒரு பெரிய கடல் மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. அன்பிலீவபிள்ங்க. குழந்தைங்கள்லாம் அவ்வளோ என்ஜாய் பண்ண. இந்த பாருங்களேன், இந்த ஏரி ஆப்போசிட்டில் அவ்வளோ பெரிய மலை இருக்குது. கிளைமேட் வந்து அமேசிங் கிளைமேட்டுங்க, சொல்லவே முடியாது. அந்த மாதிரி ஒரு சூப்பரான கிளைமேட். நாங்கள் அன்றைக்கி போகும்போது மழை இல்லை, ப்ளஸ் பாயிண்ட் அது ஒன்று. இங்கே ஒரு வியூ பாயிண்ட் வேறு இருக்குது பாருங்கள். இந்த படி வழியாக ஏறி நீங்கள் அந்த வியூவெல்லாம் பார்க்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. நாங்கள் கேம்ஸ் எல்லாம் வச்சு கண்டக்ட் பண்ணி கிட்ஸோட அவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். கிட்ஸும் பயங்கர ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. பாருங்களேன், செம்ம ஆட்டம். நாங்கள் எல்லாருமே ஒரு குழந்தையா மாறிட்டோம் அந்த ஏரியை பார்த்தோன்னே. அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த அண்ணா தான் வந்து இந்த ஏரியாவை எங்களுக்கு காமிச்சு கொடுத்தாரு. இவர் பேர் வந்து செல்வா அண்ணா, என் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு. இந்த ஏரியா வந்து பார்த்துட்டு சரி குழந்தைங்களாம் என்ஜாய் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எங்களை எல்லாரையும் கூட்டிகிட்டு போனார். செம்ம என்ஜாய் பண்ணோம் எல்லாருமே. சூப்பர் ஏரியாங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போய் பாருங்களேன். அதுவும் இவ்வளோ கிட்ட இருக்கிறதுக்கு நம்ம இதெல்லாம் வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 ஹவர்ஸ் இருந்தால் போதுங்க. நீங்கள் சும்மா ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்துகிட்டு போங்க. நல்லா இந்த கிளைமேட்டுக்கு அங்கே சிட் அவுட்டில் உட்காந்துட்டு அழகாக ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணலாம்.
யோ ஏரியா.
ஆ.
கலண்டர் தெரியுதா?
போட்டோல வராது, வீடியோ எடுக்கவா?
ஏரி வழியா.
குத்தடி குத்தடி செயலுங்க ஆடுங்க.
ஜோதி ரித்தி கம். Ambiga போய். போ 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 போ, அம்மா கூட போ. பார்த்து ஜாகிரதை. நான் நித்தி வா.
எனக்கு போட்டோ எடுத்துட்டாங்க. எனக்கு போட்டோ எடுத்துட்டான்.
அப்படியே போட்டோ எடுக்கலாம்.
என்ன மீன் தெரியுமா உங்களுக்கு இது?
கெளுத்தி.
கெளுத்தி மீன் கிடையாது, ஐர மீன் தான்.
ஐர மீன் இது.
குழம்பு வச்சா அவ்வளவு டேஸ்டா இருக்குது.
ஓ, என்ன கிருமெல்லாம் அள்ளி போட்டு பாரியா?
சூப்பரா இருக்கு.
ஐர மீன் குழம்பு சரியான டேஸ்ட்.
சீ தப்பு, ஒரு உயிரை கொல்லக்கூடாது. ஏய் விடியா, கீழே எடுத்து விடியா, கீழே விடியா.
யாரு இப்ப யார் பிடிச்சா? அம்பிகாவா? யார் பிடிச்சது? நீதானா அம்பிகா?
ஆ ஐயோ யாவப்பட்டு. ஏ விட்டுருப்பா விட்டுருப்பா, பாவம். உயிரை கொல்லாதீங்கப்பா, உயிரை கொல்லாதீங்கப்பா, விடுங்கப்பா விடுங்கப்பா. ஏ விடுப்பா, தண்ணில போ. Okay very good very good.
கைய மட்டும் போட்டாடுறான்.
Okay okay வந்திருக்கா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ambiga channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.